श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 63. விகாஹந்தே ரங்கக்ஷிதிபதிபதத்ராயினி சகிருத் வஹந்தஸ்த்வாமந்தர்வினிஹிதகுச்சேலவ்யதிகராः மதோத்தாமஸ்தம்பேரம கரடநிர்யன்மதுஜரி பரிவாஹ பிரேங்காத்பிரமர முகராமங்கனபுவம். பதபதார்த்தம். ரங்கக்ஷிதிபதி ஸ்ரீ ரங்கநாதனுடைய பதத்ராயினி வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, அந்தஹா மனதிலே, வினிஹிதஹா வைக்கப்பட்ட, குச்சேல குசேலருடைய, வியதிகராகா சம்பந்தத்தை உடைத்தாயிருக்கின்ற மனிதர்கள், துவாம் உன்னை, சக்ருத் ஒரு தரம், வகந்தகா சந்தகா தரிக்கின்றவர்களாய்க் கொண்டு, மத கொழுப்பினால், உத்தாம கட்டுக்கடங்காமலிருக்கின்ற, ஸ்தம்பேரம யானைகளுடைய, கரட கன்னங்களிலே, நிர்யத்து பெருகுகின்ற, மது மதஜலத்தினுடைய, ஜரி வெள்ளத்தினுடைய, பரிவாக பரிவாக கடைபெருக்கிலே, பிரேங்கத் சுற்றி கொண்டிருக்கின்ற, பிரமர வண்டுகளாலே, முகராம் சப்தித்து கொண்டிருக்கின்ற, அங்கனபுவம் அங்கன பிரதேசத்தை, விகாஹந்தே பிரவேசிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தில் நம்ம மேலாக இதோட அர்த்தம் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு புரியும். குசேலர் மாதிரி இருக்கிற மனிதர்கள் உன்னை ஒரு தரம் தலையில் தாங்கிண்டா பெரிய பணக்காரர் ஆயிடுவா அப்படின்றது. பெரிய பணக்காரன்றதுக்கு இங்கே அவர் சொல்கிறது என்னென்னா, யானைகளுடைய கன்னங்களிலே பெருகுகின்ற மதஜலத்தின் வெள்ளத்திலே வண்டுகளாலே சப்தித்து கொண்டிருக்கின்ற அங்கன பிரதேசம். அப்பேற்பட்ட ஹால், எவ்வளோ பெரிய ஹால் அங்கன பிரதேசத்தில் யானைகள்லாம் கட்டி போட்டிருக்கு, அந்த அளவு பணக்காராள் ஆயிடுவா அப்படிங்கிறது இதில் நமக்கு தெரிகிற வார்த்தை. அதாவது பாதுகையை சேவிக்கிறதன் மூலமாக எனக்கு பாபமும் வேண்டாம் புண்ணியமும் வேண்டாம்னு போன ஸ்லோகத்துலலாம் சொல்லியாச்சு. அப்போ இங்கே இருக்கும்போது உனக்கு ஒன்றும் வேண்டாமானா, இங்கே இருக்கும்போது ஐஸ்வர்யம் வேணுமே, அதை எப்படி நம்ம வேண்டாம்னு சொல்லுவோம், நம்ம பொதுவில் சொல்ல மாட்டோமே. ஆக இங்கே இருக்கிறவாளுக்கு என்ன வேணும்னு பாதுகை தெரிஞ்சுண்டு அதை கொடுப்பாளாம். எப்படி கொடுப்பா அப்படின்னா, எப்படி குசேலருக்கு வந்து ஒரு செல்வம் கிடச்சதோ அந்த மாதிரியாக இங்கே நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்குறா அப்படின்னு. ஆனால் இதில் அந்த வார்த்தை பிரயோகம்ன்றது ரொம்ப அழகு. குசேலர் அப்படின்னு சொல்லும்போது குசேலருடைய வியதிகராக சம்பந்தத்தை உடையத்தாய் இருக்கின்ற மனிதர்கள். குசேலரை போல இருக்கிறவான்னு சொல்லலை. இதே வந்து உத்தமூர் சுவாமி அப்படி எடுத்திருப்பாருன்னா குசேல முனிவரின் குழப்பமான மனதை கொண்டவர்கள். ஆக நம்மளை இங்கே நம்மளுக்காக தான் சுவாமி இந்த ஸ்லோகம் சாதிச்சிருக்க. அதாவது இப்போ நம்ம பொதுவாக பெருமாள்கிட்ட இப்போ வேண்ட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு 100 விஷயம் லிஸ்ட்டு போட்டுன்னு மனசில் வச்சுன்னு போவோம். பெருமாள் முன்னாடி போய் நின்ற உடனே அதில் ஏதோ ஒன்று தான் நடக்கும். அதாவது ஒன்று எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணுவோம், அதில் பாதி தான் சொல்லுவோம், மீதி கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். வந்த உடனே மனசு அடிச்சுக்குவோம், ஐயோ இது சொல்லவே இல்லையே பெருமாள்கிட்ட, அதை சொல்லவே இல்லையே. இல்லை இன்னொன்று என்ன நடக்கும் அப்படின்னா எல்லாத்தையுமே மறந்துடுவோம். பெருமாளை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துடுவோம், பெருமாளை மட்டும் சேவிச்சுட்டு வந்துடுவோம். வெளில வந்த உடனே மனசு அடிச்சுக்குவோம், ஐயோ பெருமாள்கிட்ட இதை கேட்டிருக்கலாமே அதை கேட்டிருக்கலாமேன்னு. அப்புறமாவும் நமக்கு ஒரு சந்தேகம் வரும், மோட்சத்தை தான் நம்ம கேட்கணும்னு எல்லா நமக்கு ஆச்சாரியாலேருந்து எல்லாரும் சுவாமியிலேருந்து எல்லாரும் நமக்கு சொல்லி கொடுக்குறா. அப்பேற்பட்ட பெருமாள்கிட்ட போயிட்டு மோட்சத்தை தானே கேட்கணும், வெறும் பொருளெல்லாம் கேட்கலாமா? இந்த மாதிரியான ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் நமக்கு உண்டு. இதை தான் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, குச்சேல வியதிகராக, குசேலரின் சம்பந்தத்தை உடைத்தாய் இருக்கின்ற. ஏன்னா குசேலருக்கும் அவ்வளோ டவுட்டு, பெருமாளை போய் சேவிக்க போகும்போது நம்ம கிருஷ்ணர்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கலாமா, அதாவது கேட்கலாமா கூடாதான்றதை விட எப்படி கேட்கறது. அவர் கேட்கணுன்னு தான் வந்தார், ஆனால் அவர் கேட்கல. கொடுத்தா வேணான்னு அவர் சொல்லலை, ஆனால் கிருஷ்ணர் கொடுக்குறேன்னு சொல்லலை. அவருக்கு கேட்க தெரியல. ஒன்று அதுக்கு சங்கோஜம் காரணமாக இருக்கலாம், இல்லை கேட்குறதா வேணாமான்ற தயக்கம் காரணமாக இருக்கலாம், ஏதோ காரணம். ஆனால் அவர் கேட்கவும் இல்லை, கிருஷ்ணர் அந்த இடத்துல கொடுக்கவும் இல்லை. இந்த மனசு இருக்குல்ல, அந்த ஒரு குழப்பமான மனசு இருக்குல்ல, அந்த மனசு தான் நம்மளுக்கும் இருக்குது. இதெல்லாம் கேட்கலாமா, இதெல்லாம் கேட்டால் தப்பா, கேட்கக்கூடாதா, பெருமாள்கிட்ட லிஸ்ட் அவுட் பண்ணலாமா கூடாதா, இந்த மாதிரி இவ்வளோ கன்ஃபியூஷனே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்றதுக்கு தான் இந்த ஸ்லோகம் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, அந்த சடாரிய தலையில் நம்ம சேர்த்துக்கும் போது பாதுகை அதெல்லாம் பார்த்துக்கிறான். உனக்கு என்ன வேணும், உன் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்கிறாளாம். அதாவது என்ன கொடுத்தா இவாளுக்கு அந்த சந்தோஷப்படுவான்னு புரிஞ்சுண்டு அவள் கொடுப்போம். சில பேருக்கு அது வந்து பணமாக இருக்கலாம், சில பேருக்கு பசங்களோட கல்யாணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், எத்தனையோ விஷயம் இருக்குது. வீடு கட்டுறமா இருக்கலாம், இல்லை வரன் பார்க்குறமா இருக்கலாம், அந்த மாதிரி எத்தனையோ இருக்கலாம். அவளுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுண்டு அதை பாதுகை நடத்தி வைப்பாளாம். ஆக இங்கே குசேலனுக்கு என்ன வேண்டி இருந்தது, ஒரு அங்கன பிரதேசத்தில் யானையை கட்டுற அளவுக்கு செல்வம் வேண்டி இருந்தது. ஆக்சுவலாக அவர் அவ்வளோ கூட கேட்கவே இல்லை. அவர் பாவம் ஏதோ வயிறு நிறைய சாப்பாடும் உடுத்துறதுக்கு சில பல துணி பண்ணி இருந்தால் போதுன்ற அளவில் தான் வந்தார். ஆனால் அப்படி வந்தவருக்கு எவ்வளோ பெரிய செல்வம் கொடுத்தாலோ அந்த மாதிரி நம்ம என்ன கேட்க போகிறோம்னு தெரிஞ்சுண்டு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே நமக்கு அதை கொடுத்துட்றான். ஏன்னா குசேலன் பெருமாள் கிட்ட கேட்கல, அங்கேருந்து கிளம்பிட்டார். பெருமாளோட பேசிட்டெல்லாம் அவர் கிளம்பி திருப்பி வரும்போது அவர் வீட்டை பார்க்குற வரைக்கும் அவருக்கு தெரியாது தனக்கு என்ன கிடச்சிருக்குங்கிறது. அந்த மாதிரி தான் நம்மளும் நமக்கு வந்து பாதுகை கிட்ட போய் நம்ம சேவிச்சுட்டு வந்துட்டோம்னாலே நமக்கு அவள் என்ன கொடுக்க போகிறான்னு தெரியாது. அவர் நிச்சயமாக நல்லதாக தான் கொடுப்போம், பெருசாக தான் கொடுப்போம். அதனால நமக்கு கேட்க தெரியலையே, நமக்கு இது கேட்டால் தப்பா, இதை மாதிரி குழப்பமான மனதை உடையவர்கள். அதனால தான் வெதிகராக குசேலருடைய சம்பந்தத்தை உடையவர்கள் அப்படின்னு. இவ்வளோ குழப்பம் இருந்தால் கூட குசேலர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் அந்த ஸ்லோகம் உண்டு. குசேலருக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் சந்தேகமே கிடையாது. எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அந்த ஸ்லோகமே அதை சொல்லும். அது ஸ்வர்காபவர்கயோ பும்சாம் ரசாயாம் புவி சம்பதாம் சர்வாசாமபி சித்தீனாம் மூலம் தச்சரணார்ச்சனம். சரணார்ச்சனம், அந்த பெருமாளோட திருவடியை சேவிச்சா என்ன கிடைக்கும்னு அவர் சொல்கிறார். பூமியிலேயும் பாதாளத்திலேயும் எல்லா செல்வங்களும் அனிமா முதலிய சித்திகளும் ஸ்வர்க்கத்தையும் முக்தியையும் கூட பெற மூல காரணமானது எது அப்படின்னா பெருமாளோட திருவடிகளை வழிபடுவது ஒன்றே அப்படின்னு இது பாகவத ஸ்லோகம் அது. ஆக இது அந்த குசேலரோட அந்த கதை வரப்ப வர ஸ்லோகம்தான் இது. ஆக தச்சரணார்ச்சனம், நம்ம அந்த பெருமாளோட திருவடியை கெட்டியமாக பிடிச்சுட்டோன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து அந்த பாதுகையை நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம் தான் அடையிறது. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.